கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே உங்களுக்கு புதிய கிருபைகளோடு கூட உங்களை வழி நடத்துவாராக. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்துடைய கடைசி பகுதியிலே, எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லி போட்டுக்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல இன்னைக்கு மனிதர்கள் ஆகிய அநேகர் இன்னைக்கு என்ன பண்றோம்னா, உபத்திர நேரங்கள்ல ஐயோ நமக்கு இந்த அவங்க உதவி செய்வாங்களா, மற்றவங்க உதவி செய்வாங்களா, நம்முடைய அண்ணன் சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள், யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா, நம்ம உபத்திரத்தை யாருக்கிட்ட நம்ம போய் சொல்றது, யாருக்கிட்ட சொன்னா நமக்கு அதுக்கு விடுவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மனிதர்களை தேடுகிறோம். அநேக இடங்களை தேடி நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, அவர் சொல்றாரு, எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் ஆண்டவரை போல ஒருவரும் உங்களுக்கு ஆறுதல் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கடவுள். அவர் உங்களிடத்துல குறைகளை அவர் பார்க்கிறார். உங்களிடத்துல நீங்க அவர்கிட்ட சொல்லும்போது எல்லாவற்றுக்கும் ஒரு ஆறுதல் செய்து உங்களை சமானத்தோடு வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். அவர் மனிதர்கள் நம்மை போல கண்ணு காணாதவர் போல இருக்கிறவர் அல்ல. எல்லாவற்றையும் பார்த்து நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதனால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதை நாம் அவரிடத்துல நாம் சொல்லும்போது, அவரிடத்துல நீங்க ஜெபிக்கும்போது, ஒரு காரியத்தை அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ளும்போது, ஒரு தகப்பனை போல உங்களுக்கு கேட்டு அவர் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவார், உதவி செய்வார், பலப்படுத்துவார், நடத்துவார். அதனால ஒரு நாளும் பயப்படாதபடி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை இந்த நாளில வழிநடத்தி அப்படிப்பட்ட கிருபைகளோடு கூட உங்களை வழிநடத்துவாராக. தொடர்ந்து ஜெபம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா உபத்திரங்களையும் எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் நீரே ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆறுதலை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.